பாடகி பி.எஸ்.சசிரேகா.
செந்தூர பூவே இங்கு தேன் சிந்தவாவா.
1973ல் தன்னோட முதல் தமிழ் பாடலை பாடினாங்க.
ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து.
70களில் பி. சுஷீலா மற்றும் ஜானகின்னு ரெண்டு பெரும் பாடகி இருந்தபோதும் தன்னோட தனித்துவமான குரலின் மூலமாக பல சூப்பர் ஹிட் பாடல்களை பாடியிருக்காங்க.
இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல்.
80களில் இளையராஜா அவர்களுடைய இசையமைப்பில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காங்க.
வானத்தை பார்த்து பார்த்து ஏங்கும்.
ஏ.ஆர். ரகுமான் அவர்களுடைய இசையமைப்பிலையும் இவங்க ஒரு பாடலை பாடியிருக்காங்க. பாடினதுலேருந்து சில பாடல் உங்களுக்காக.
சொல்லுறது வாயால, செய்யறது எதுவும். இடம் கன்று வந்து இல்லை என்றாலும் தான் பிள்ளைதான் அன்றோ.